ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு கதை பார்ப்போமா? ஒரு ஒரு நாள் மார்னிங் டைமில் ஒரு அப்பா நரியும் அம்மா நரியும் என்ன செஞ்சாங்களாம், வாக்கிங் போயிட்டே இருக்காங்களாம் காட்டில். அப்போது அந்த காட்டு வழியாக போகும்போது ஒரு குகையை பார்த்துட்டாங்களாம். அந்த குகையை வந்து புலியோட குகையாம். அதை பார்த்த உடனே அம்மா நரி என்ன செஞ்சுச்சான், நம் இந்த குகையை நம்ம வச்சுக்கலாம் வீடா, நம்ம உள்ளே போய் நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஆடி விளையாடுதாம். அம்மாவும் அப் அம்மா நரியும் அப்பா நரியும் அங்கே ஓடுதான் இங்கே ஓடுதான். அப்போது அப்பா நரி சொல்தான், அச்சச்சோ இது புலி குகை, இது புலி வந்துச்சு நம்மளை பிடிச்சி சாப்பிட்டுடும், அதனால் வேண்டாம் நம்ம ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். பரவாயில்ல அது வரட்டும், புலி வந்துச்சுன்னா நான் சமாளிச்சுக்கிறேன், நீ பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சாயந்தரம் ஆன உடனே புலி வருதாம் அங்கேருந்து. அது அம்மா நரி பார்த்துச்சான். உடனே என்ன செஞ்சுதான், வேகமாக கத்தி சொல்லுதான் அப்பா நரிக்கிட்ட, நம்ம குழந்தைங்களுக்கு புலி ஒன்று சாப்பிட வேணும்னு கேட்டனே, பார்த்தீங்களா, வர சொல்லிட்டீங்களா புலிய, வந்துச்சே பரவாயில்லையே, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுதான் வேகமாக கத்தி சொன்னோடனே புலிக்கு ஒன்றுமே புரியலையாம். அச்சச்சோ நம்ம குகையிலேருந்து புலி சாப்பிட நம்மளை சாப்பிட வரப்போகுது போல இருக்கே, என்ன மிருகம் இதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடுதான் புலி. அது தலை தெறிக்க ஓடுறத பார்த்துட்டு குள்ள நரி இருக்குல்ல, தந்திரமாக இருக்குமே குள்ள நரி, அது என்ன செஞ்சுச்சான், புலியை நிறுத்தி எதுக்கு ஓடுறீங்க எப்படி தலை தெறிக்கன்னு கேட்டுதான். உடனே சொல்லுதான் அது, அங்கே என்னுடைய குகையில் ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமல் இருக்குது, அந்த அனிமல் வந்து என்னை சாப்பிட போதான், அதோட குழந்தைங்ககிட்டலாம் சொல்லிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுதான். உடனே அந்த நரி சொல்லிச்சான், சச்சா உங்களையாவது சாப்பிட்றதாவது, வாங்க போய் பார்ப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு பொறுமையாக போதாம். அப்போ என்னாச்சான், அம்மா நரி திருப்பியும் பார்த்துச்சான் அந்த புலியும் நரியும் வர்றத, குள்ள நரி வர்றத, அது தந்திரம் இல்லை, பார்த்துச்சான். பார்த்த உடனே அது சொல்லுதான், ஓ புலி பத்தாது அப்படின்னு சொன்ன உடனே குள்ள நரியும் சேர்த்து அனுப்பியிருக்கீங்களா நீங்கள், பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு, சரி சரி பரவாயில்ல, அதையும் சேர்த்து நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம், குழந்தைங்களா வாங்க வாங்க ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுதான் வேகமாக. உடனே புலி பார்த்துச்சான், ஓ இந்த குள்ள நரி பேச்சை கேட்டு நம்ம வந்தது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ரெண்டும் ஓடுதான். நரிக்கு அப்பயும் சந்தேகமா, என்னது இது இந்த மாதிரி இருக்காதே, எந்த அனிமல் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு குரங்கு வந்துதாம். அந்த குரங்கை நிறுத்தி கேட்கும்போது குரங்கு சொல்லிச்சாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய், அந்த குகைக்குள்ளாரெல்லாம் அப்படிலாம் அனிமல் நமக்கு தெரியாமல்லாம் இருக்காது, அதனால் வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோடனே புலி பயந்துச்சாம். இல்லை இல்லை நான் வரல, இல்லை என்னுடைய வாலும் உங்கள் வாலையும் சேர்த்து கட்டிடுறேன், அப்போது நான் சொன்னது உங்களுக்கு உண்மைன்னு புரியும், வாங்க அப்படின்னு சொன்னோடனே இங்கேருந்து ரெண்டும் சே சேர்ந்து போச்சாம். போகும்போது அப்போ அந்த அம்மா அம்மா நரி இருக்குல்ல, அதுக்கு என்ன செஞ்சுச்சாம், நம்ம வந்து காலையில் ஒரு நரி வந்தது பாருங்க, அதை நம்ம உள்ளே பிடிச்சி சாப்பிட்டோம். இப்போ புலியும் குரங்கும் வந்திருக்கு, அதையும் நம்ம வச்சு உள்ளே குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வேகமாக சொன்ன உடனே அந்த குரங்கு உண்மையிலுமே நடந் நம்பிடுச்சாம். நம்பிட்டு என்ன செஞ்சுதாம், விழுந்தடிச்சு ஓடுதாம். அப்போது என்னாகும், இந்த புலி வாலும் குரங்கு வாலும் கட்டியிருக்கா, ரெண்டும் புரண்டு ரெண்டு வாலும் அறந்து ஓடி போயிடுச்சாம். அப்போது அந்த ரெண்டு அம்மா நரியும் அப்பா நரியும் என்ன செஞ்சுதாம், சந்தோஷமாக ரொம்ப வருஷம் அந்த குகைக்குள்ளார குட்டிங்களோட வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அது அம்மாவோட புத்திசாலித்தனத்தால் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நம்ம வந்து டக்குன்னு நம்ம மூளையை யூஸ் பண்ணி எந் எந்த செயலை எப்படி செஞ்சால் நமக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு மூளையை வந்து யூஸ் பண்ணி சமயோஜித புத்தியோட நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் இந்த கதை. ஓகே, பை, நாளைக்கு பார்ப்போம்.